Hi, today we are going to see R C M under G S T. ஏற்கனவே நம்ம ரெண்டு செப்பரேட் வீடியோஸில் R C M under G S T related to ப்ரமோட்டர்ஸை ரெண்டு செப்பரேட் வீடியோஸில் நம்ம பார்த்துட்டோம். ஒரு வீடியோவில் ட்ரான்ஸ்ஃபரபிள் டெவலப்மெண்ட் ரைட்ஸுக்கு உண்டான R C M அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் ஃப்ளோர் ஸ்பேஸ் இண்டெக்ஸ் ரிலேட்டடான ஜிஎஸ்டி அண்ட் ஆர்சிஎம்க்கு உண்டானது எல்லாமே நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, R C M payable by the promoter pertaining to long term lease. அந்த லாங் டேர்ம் லீஸுக்கு ஒரு ப்ரமோட்டர் அந்த R C M எப்படி பே பண்ணுங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது என்ன கைண்ட் ஆஃப் சர்வீசஸ், என்ன நேச்சர் ஆஃப் சர்வீசஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா, லீஸ் ஆஃப் லேண்டு. இப்போ நார்மலாக லேண்டை நம்ம என்ன பண்ணுவாங்க, ஒரு ப்ரமோட்டர் என்ன பண்ணுவார், ஒரு லேண்டை வாடகைக்கு எடுத்து அந்த லேண்டில் ஏதாவது டெவலப்மெண்ட் ஏதாவது பண்ணுவார். அப்போ ஆப்வியஸாக அந்த ப்ரமோட்டர் அந்த லேண்டை யாருக்கிட்டையாவது வாடகைக்கு எடுத்துட்டு அந்த லேண்டுக்கு அந்த வாடகைக்கு எடுத்ததுக்காக அந்த லேண்டுக்கு என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு ரெண்ட்டோ ஏதாவது லீஸ் சார்ஜஸோ ரெண்டல் சார்ஜஸோ ஏதாவது ஒன்று பே பண்ணுவார். அதுக்கு ஏகப்பட்ட நேம்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன நேமில் பே பண்ணீங்கன்னாலும் ஓகேவா, அந்த லேண்டை நம்ம வாடகைக்கு எடுத்திருக்கிறோம், லீஸுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா அந்த lease period thirty years or more இருந்தது அப்படின்னா, முப்பது வருஷம் அல்லது முப்பது வருஷத்துக்கு மேலே பீரியடாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டிரான்சாக்ஷனில், அதாவது long term lease of land for a period of thirty years or more by the promoter. அப்போ ப்ரமோட்டர் அந்த லேண்ட் ஓனருக்கு ஒரு லீஸ் சார்ஜஸோ ரெண்டல் சார்ஜஸோ சலாமி சார்ஜஸோ whatever the name they pay, ஓகேவா, அவங்க என்ன நேமில் பே பண்ணாலும் அந்த பேமெண்ட்டுக்கு promoter needs to pay R C M under G S T. ஓகேவா? Thank you.